இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா அப்டேட்களை தெரிஞ்சுக்க நம்ம தமிழ் சினிமா நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
ஒரு பெண் சினிமாவிற்குள்ளார நுழைந்து தன்னுடைய அசாத்திய நடிப்பை வெளிப்படுத்தி ஒரு நிலையான இடத்தை பிடிப்பது அப்படின்றது சாதாரண விஷயம் கிடையாது. அதுவும் ஒரு செய்தி வாசிப்பாளராக இருந்து நடிகையாக உயர்ந்து ரசிகர்களின் மனதில் நீங்காத இடம் பிடிப்பது அப்படின்றது எளிமையான காரியமே கிடையாது. அந்த வகையில தமிழ் தொலைக்காட்சிகள்ல செய்தி வாசிப்பாளராக இருந்து பின் நடிகையாக உயர்ந்து தற்போது தமிழ் ரசிகர்களின் மனதில் நீங்காத இடத்தை பிடித்திருக்கக்கூடிய ஐந்து நடிகைகள் இருக்காங்க. யார் அவங்க? எப்படி செய்தி வாசிப்பாளராக மாறினாங்க? எதுக்காக செய்தி வாசிப்பாளராக இருந்து சினிமாவிற்குள்ளார நுழைந்தாங்க அப்படின்ட்டு செய்தி வாசிப்பாளராக இருந்து சினிமாவிற்குள் நுழைந்த அந்த ஐந்து நடிகைகள் யார், என்ன காரணத்துக்காக செய்தி வாசிப்பாளர் பணியை விட்டுட்டு சினிமாவிற்குள் நுழைந்தாங்க அப்படின்னுட்டு இதுவரை யாருக்கும் தெரியாத வெளிவராத பல அதிர்ச்சிகரமான உண்மைகள் எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் நாம பார்க்க போறோம். அதனால கடைசி வர பாருங்க, அப்பதான் உங்களுக்கு எல்லாமே தெளிவா புரியும். அதுக்கு முன்னாடி கடைசி வர பார்த்துட்டு இந்த ஐந்து நடிகைகள்ல உங்களுக்கு பிடித்த நடிகை யார் அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மிக பெரும் ஒரு ஆச்சரியம் உங்களுக்கு காத்திருக்கின்றது. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, அப்போதான் அது என்ன அப்படின்றது தெரிய வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளார போலாம். இதுல முதல்ல நாம பார்க்க போறது பிரியா பவானி சங்கர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறு டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி பவானி சங்கர் மற்றும் தங்கம் தம்பதியினருக்கு மகளாக அரியலூரில் பிறந்தவங்க தான் பிரியா பவானி சங்கர். இவங்களுடைய சொந்த ஊர் மயிலாடுதுறையை அடுத்த மாயவரம் எனும் பகுதி. தன்னுடைய ஆரம்ப கட்டத்துல இளம் வயதிலேயே சினிமா சார்ந்த விஷயங்களை கற்கணும், திரையுலகம் சார்ந்த படிப்பினை படிக்கணும் அப்படின்றதுல ஆர்வமா இருந்திருக்காங்க பிரியா பவானி சங்கர். ஆனா ஒரு சில காரணங்களால அது முடியாம போயிருக்கின்றது. அதன் பிறகு தன்னுடைய இளங்கலை பட்டத்தை எலக்ட்ரானிக் பிரிவுல முடிச்சிருக்காங்க. எலக்ட்ரானிக் பிரிவுல பொறியாளராக பட்டத்தை பெற்றிருக்காங்க. பிறகு மிக பெரும் ஐடி நிறுவனமான இன்ஃபோசிஸ்ல பொறியாளராக பணிபுரிந்திருக்காங்க. அதன் பிறகு தன்னுடைய மாஸ்டர் படிப்பினை பிசினஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் பிரிவில் பயின்றிருக்காங்க. இரண்டாம் ஆண்டு கல்லூரி படித்து கொண்டிருந்த போதே தொலைக்காட்சி சார்ந்த விஷயங்களை கற்பதற்கும் நடிப்பதற்கும் முயற்சி எடுத்திருக்காங்க பிரியா பவானி சங்கர் அவர்கள். இதற்கு பலனாக புதிய தலைமுறை எனும் செய்தி தொலைக்காட்சியில இரண்டாயிரத்து பதினாலாம் ஆண்டு செய்தி வாசிப்பாளராக தன்னுடைய பணியை தொடங்கினாங்க. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு வரை செய்தி வாசிப்பாளராக பணியாற்றினாங்க பிரியா பவானி சங்கர் அவர்கள். அதன் பிறகு பிரபல டிவி சேனலான விஜய் டிவியில் ஒளிபரப்பான கல்யாணம் முதல் காதல் வரை அப்படின்ற சீரியல்ல நடிகை பிரியா பவானி சங்கர் அவர்கள் கதாநாயகியாகவும் நடித்திருந்தாங்க. இந்த தொடர் இவங்களுக்கு மிக பெரும் வரவேற்பை பெற்றுக் கொடுத்தது ரசிகர்களிடம். அதன் பிறகு விஜய் டிவியில் ஒளிபரப்பான பல டிவி நிகழ்ச்சிகள்ல சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டாங்க பிரியா பவானி சங்கர் அவர்கள். அந்த சீரியல்ல ஆரம்பித்த அவங்களுடைய சினிமா பயணம் அதன் பிறகு வெள்ளித்திரையில கதாநாயகியாக அறிமுகமாக மிக பெரும் ஒரு வாய்ப்பு கொடுத்தது. செய்தி வாசிப்பாளராக இருந்து சீரியல்ல நாயகியாக நடித்து இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு வெளியான மேயாத மான் என்ற திரைப்படத்தின் மூலமாக வெள்ளித்திரையில் நுழைந்தாங்க. தமிழ் சினிமாவிற்குள் காலடி எடுத்து வைத்தாங்க பிரியா பவானி சங்கர் அவர்கள். அதன் பிறகு இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு நடிகர் கார்த்தி அவர்களின் கடைக்குட்டி சிங்கம், இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு மான்ஸ்டர், இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு மாஃபியா சாப்டர் ஒன், இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு களத்தில் சந்திப்போம், கசடதபர, ஓமன பெண்ணே, இரண்டாயிரத்து இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஹாஸ்டல், யானை, குருதி ஆட்டம், திருச்சிற்றம்பலம், இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு கல்யாணம் கமனீயம், அகிலன், பத்து தல, ருத்ரன், பொம்மை அப்படின்னுட்டு ஏகப்பட்ட படங்கள்ல நடித்து தற்போது தமிழ் சினிமாவின் அசைக்க முடியாத ஒரு நாயகியாக வலம் வந்து கொண்டிருக்காங்க பிரியா பவானி சங்கர் அவர்கள். தற்சமயம் அவங்க நடிகர் கமலஹாசன் அவர்களுடைய இந்தியன் இரண்டாம் பாகத்திலையும் டிமாண்டி காலனி இரண்டாம் பாகத்திலையும் நடித்திருக்காங்க.
தற்போது பிரியா பவானி சங்கர் அவர்களுக்கு பல பட வாய்ப்புகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றது. இந்த நிலையில செய்தி வாசிப்பாளராக இருந்தபோது பிரியா பவானி சங்கர் அவர்களுக்கு மோசமான ஒரு கசப்பான சம்பவம் ஒன்று நடந்திருக்கின்றது. செய்தி வாசிப்பாளராக முதல் நாளில் அவங்க பேசுவதற்கு தயாராக இருந்தபோது அங்க ஒரு சாமியார் ஒரு சொம்புல தண்ணியை வைத்து கொண்டு அங்கே இங்கே என எல்லா இடமும் தெளித்து கொண்டிருந்தாராம். அந்த தண்ணி பிரியா பவானி சங்கர் மேலையும் பட்டிருக்கின்றது. கேமரா முன்னாடி மேக்கப் போட்டிருந்த இவங்களுடைய முகத்துல தண்ணி பட்டதால மேக்கப் எல்லாம் களைய ஆரம்பிச்சிருக்கின்றது. உடனே கேமராமேனிடம் என்ன இது என கேட்க, உங்களை தீய சக்தி அண்டாமல் இருப்பதற்காக இப்படி செய்யறாங்க அப்படின்ற மாதிரி கிண்டலா பதில் பேசியிருக்காராம். முதல் நாள் செய்தி வாசிப்பாளராக போறேன், ஆனா என்னை பார்த்து தீய சக்தி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு அப்படின்னு கோவப்பட்டு இருக்காங்க பிரியா பவானி சங்கர் அவர்கள். இது செய்தி வாசிப்பாளராக அவங்களுக்கு கிடைத்த மிக பெரும் ஒரு மறக்க முடியாத அனுபவம், மோசமான கசப்பான அனுபவம் அப்படின்ற மாதிரி பிரியா பவானி சங்கர் அவர்களே சொல்லியிருக்காங்க. ஒரு படத்திற்கு மூன்று கோடியிலிருந்து ஐந்து கோடி ரூபாய் வரை சம்பளமாக வாங்கி கொண்டிருக்கும்
நடிகை பிரியா பவானி சங்கர் அவர்களிடம் தற்போது ஐம்பது கோடி ரூபாய்க்கும் அதிகமான சொத்துக்கள் இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. நடிப்பை தவிர்த்து லியாம்ஸ் டின்னர் அப்படின்ற உணவகத்தையும் சென்னை மாம்பாக்கத்துல துவங்கி இருக்காங்க பிரியா பவானி சங்கர் அவர்கள். இவங்களுடைய இந்த புதிய தொழிலுக்கு பலரும் பாராட்டுகளை தெரிவித்திருக்காங்க. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று ரம்ஜான் அன்று தன்னுடைய லியாம்ஸ் டின்னர் உணவகத்துல பிரியாணி சாப்பிட்ட அனுபவம் பற்றி இன்ஸ்டாகிராம் பக்கத்துல பிரியா பவானி சங்கர் அவர்கள் பதிவிட்டு இருந்தாங்க. அதுல எங்களின் சொந்த லியாம்ஸ் டின்னர் உணவகத்துல ரம்ஜானை கழிப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. ஒவ்வொரு நாளும் கற்றுக்கொண்டு முன்னேறும் இளம் அணியை குறித்து நான் பெருமைப்படுகிறேன். இவர்கள் எங்களுக்காக செய்த பிரியாணி மற்றும் தால்சா சுவை எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. இங்க இருக்கக்கூடிய பேன் ஷேக் எனக்கு மிகவும் பிடித்தமானது அப்படின்ற மாதிரியும் பதிவிட்டிருந்தாங்க பிரியா பவானி சங்கர் அவர்கள். ஒரு சாதாரண பெண்ணாக இருந்து ஐடி நிறுவனத்துல பணிபுரிந்து முதன்முறையாக தொலைக்காட்சிக்குள் செய்தி வாசிப்பாளராக நுழைந்து அதன் பிறகு சீரியல்ல நடித்து பல்வேறு கஷ்டங்களை தாண்டி தான் வெள்ளி திரையில கதாநாயகியாக நடித்து தற்போது ரசிகர்களின் மனதில் நீங்காத இடத்தை பிடித்திருக்காங்க பிரியா பவானி சங்கர் அவர்கள். செய்தி வாசிப்பாளராக இருந்து தன்னுடைய அயராத உழைப்பின் மூலமாக நடிகையாக வளர்ந்து தற்போது பல கோடிகளுக்கு அதிபதியாக மாறி இருக்கக்கூடிய பிரியா பவானி சங்கர் அவர்களுடைய திரை பயணத்தை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. அடுத்து இந்த வரிசையில இரண்டாவதா நாம பார்க்க போறது அனிதா சம்பத் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி இரண்டு ஜூன் பனிரெண்டாம் தேதி சென்னையில் பிறந்தவங்க தான் அனிதா சம்பத் அவர்கள். சென்னையில பிறந்து வளர்ந்திருந்தாலும் இவங்களுடைய சொந்த ஊர் திருவாரூர் பக்கத்துல ஒரு சிறிய கிராமம். பிரபல தமிழ் எழுத்தாளர் ஆர் சி சம்பத் அவர்களுடைய மகள் தான் இந்த அனிதா சம்பத் அவர்கள். சன் டிவியில செய்தி வாசிப்பாளராக இருக்கும்போது தான் பிரபலமானாங்க அனிதா சம்பத் அவர்கள். ஆனா அதுக்கெல்லாம் முன்னாடியே பாலிமர் டிவி மற்றும் நியூஸ் செவன் தமிழ் தொலைக்காட்சியில தொகுப்பாளராக பணியாற்றியிருக்காங்க. காலை நிகழ்ச்சியான வணக்கம் தமிழாவின் தொகுப்பாளராகவும் பணியாற்றியிருக்காங்க அனிதா சம்பத் அவர்கள். சன் டிவியில செய்தி வாசிப்பாளராக பிரபலமான அனிதா சம்பத் அவர்களுக்கு நிறைய ரசிகர்கள் தற்போது இருக்காங்க. நடிகர் விஜய் அவர்களுடைய நடிப்பில் வெளியான சர்க்கார் படத்துல ஒரு சிறு கதாபாத்திரத்துல நடித்திருந்தாங்க. அதே போல நடிகர் சூர்யா அவர்களின் காப்பான், ரஜினி அவர்களின் தர்பார் உள்ளிட்ட படங்கள்லையும் நடித்திருக்காங்க. இதன் மூலமாக அனிதா சம்பத் அவர்களுக்கு தனி ரசிகர்கள் பட்டாளமே இருக்காங்க. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில பிக் பாஸ் சீசன் போர் நிகழ்ச்சியிலையும் பங்கேற்றாங்க அனிதா சம்பத் அவர்கள். எத்தனை ரசிகர்களின் அன்பை இவங்க சம்பாதித்து வச்சிருந்தாங்களோ அவங்க எல்லோருடைய வெறுப்பை எல்லாம் பிக் பாஸ் நிகழ்ச்சியில கலந்து கொண்டு அனிதா சம்பத் அவர்கள் இழந்துட்டாங்க என்றுதான் சொல்ல வேண்டும். இதனால அவங்க எண்பது நாட்களுக்கு பிறகு பிக் பாஸ் நிகழ்ச்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டாங்க. இதன் பிறகு அனிதா அவர்களுக்கு பட வாய்ப்புகள் நிறைய வந்தது. அதாவது பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு பிறகு விளம்பரங்கள்லையும் நடித்துட்டு வராங்க அனிதா சம்பத் அவர்கள்.
இவங்களுக்கு தாய் தந்தை அப்படின்னா ரொம்பவே பிடிக்குமா. இதனால பிக் பாஸ் நிகழ்ச்சியில இருந்து வெளியே வந்த அனிதா அவர்கள் தன்னுடைய தந்தையை பார்க்க ஆவலா போயிருக்காங்க. ஆனா கோவிலுக்கு சென்றுவிட்டு திரும்பும் வழியில அவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டிருக்கின்றது. இதன் பிறகு மருத்துவமனையில சேர்க்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி அனிதாவின் தந்தை காலமாகி இருக்காரு. இந்த சம்பவம் அனிதா சம்பத் அவர்களை முடக்கி போட்டிருக்கு. இது பற்றி அனிதா சம்பத் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பிக் பாஸுக்கு பின்னர் என்னுடைய நிம்மதியே போயிடுச்சு. என்னுடைய அப்பா காலமானதா நான் தூக்கத்தை இழந்துட்டேன். இதனால ஒரு வருடம் வரைக்கும் மாத்திரை போட்டு தான் தூங்கினேன். சில சமயங்கள்ல விபரீத முயற்சி கூட செஞ்சிருக்கேன். என்னுடைய அம்மா நான் படிப்பதற்காக தன்னுடைய தாலி செயினை அடகு வச்சிருந்தாங்க. அதை அவங்களுக்கு வாங்கி கொடுக்க ஆசைப்பட்டேன். ஆனா அதற்குள்ளார என்னுடைய தந்தை காலமாகிட்டாரு. என்னுடைய வாழ்க்கையில சிரிப்பு அப்படின்றதே போயிடுச்சு அப்படின்ற மாதிரி இந்த சம்பவத்திற்கு பிறகு அனிதா சம்பத் அவர்கள் ரொம்பவே உருக்கமாக சொல்லியிருந்தாங்க என்பதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். செய்தி வாசிப்பாளராக இருந்தபோதே பிரபாகரன் என்பவருடன் காதல் வயப்பட்டிருக்காங்க அனிதா சம்பத் அவர்கள். இதன் காரணமாக இரண்டாயிரத்து பத்தொன்பது ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி அவரை திருமணம் செய்து கொண்டாங்க. செய்தி வாசிப்பாளராக இருந்து தமிழ் சினிமாவிற்குள் நுழைந்து இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு காலா, சர்க்கார் டூ பாயிண்ட் ஜீரோ போன்ற படங்கள்லையும், இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு காப்பான், ஆதித்ய வர்மா போன்ற படத்திலையும், இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு அவசரம், தர்பார், இரும்பு மனிதன், டேனி போன்ற படங்கள்லையும் நடித்து தற்போது தமிழ் சினிமாவில் தனக்குன்னு ஒரு இடத்தை பிடித்திருப்பவங்க தான் அனிதா சம்பத் அவர்கள். ரொம்பவே கஷ்டப்பட்டு செய்தி வாசிப்பாளராக நுழைந்து சினிமாவிற்குள் காலடி எடுத்து வைத்து தனக்குன்னு குறிப்பிட்ட ரசிகர்கள் பட்டாளத்தை உருவாக்கி கொண்டு தற்போது நல்ல நிலையில் இருக்கக்கூடிய அனிதா சம்பத் அவர்களை பற்றியும் அவங்களுடைய இந்த திரை பயணத்தை பற்றியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க.
அடுத்து இந்த வரிசையில மூணாவதா நாம பார்க்க போறது divya duraisamy. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறு செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி துரைசாமி மற்றும் சிந்தாமணி தம்பதியினருக்கு பெரம்பலூர் மாவட்டத்துல பிறந்தவங்க தான் divya duraisamy அவர்கள். துளி கூட மேக்கப் போடாம நேஷனல் பியூட்டியாக இலசுகளை கவர்ந்தவங்க தான் இந்த செய்தி வாசிப்பாளர் divya duraisamy அவர்கள். ஆரம்பத்துல சன் டிவி, நியூஸ் செவன், தந்தி போன்ற தொலைக்காட்சிகள்ல செய்தி வாசிப்பாளராக இருந்தாங்க. அதன் பிறகு சினிமாவில் வாய்ப்பு பெற்றாங்க. இப்போது சினிமாவில் அசைக்க முடியாத ஒரு இடத்துல வலம் வந்து கொண்டிருக்காங்க. இதற்கு பல்வேறு காரணங்கள் சொல்லப்படுகின்றது.
இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு வெளியான இஸ்பேட் ராஜாவும் இதய ராணியும் அப்படின்ற படத்துல நடித்து தமிழ் சினிமாவிற்குள் காலடி எடுத்து வைத்தாங்க. இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மதில், இரண்டாயிரத்து இருபத்தி ரெண்டாம் ஆண்டு குற்றம் குற்றமே, எதற்கும் துணிந்தவன், சஞ்சீவன் போன்ற படங்கள்ல நடித்திருக்காங்க divya duraisamy அவர்கள். divya duraisamy அவர்கள் ரசிகர்களால டெஸ்லா அழகி என்று அன்போடு அழைக்கப்பட்டுட்டு வராங்க. அது என்ன டெஸ்லா அழகி அப்படின்ட்டு கேட்டீங்கன்னா அதுக்கு பின்னாடி ஒரு ரகசியமே இருக்கின்றது. அதை பற்றி தொடர்ந்து பார்க்கலாம். divya duraisamy அவர்கள் இஸ்பேட் ராஜாவும் இதய ராணியும் அப்படின்ற படத்துல ஒரு சிறு கேரக்டர்ல நடித்ததன் மூலமா சினிமாவுல என்ட்ரி ஆனாங்க. அதன் பிறகு இவங்களுக்கு ஹீரோயினாக நடிக்க வாய்ப்புகள் வந்தது. அதுவும் மாரி செல்வராஜ் அவர்களுடைய இயக்கத்துல வாழை என்ற திரைப்படத்துல ஹீரோயினாக நடித்திருக்காங்க. சினிமா மட்டும் இல்லாம வெப் சீரியல்களையும் கவனத்தை செலுத்திட்டு வராங்க. ஜி ஃபைவ் ஓடிடி தளத்துல வெளியாகி வரும் மதில் மற்றும் ஃபிங்கர் பிராண்ட் இரண்டு ஆகிய வெப் தொடர்கள்ல முக்கிய கதாபாத்திரத்துல நடித்துட்டு வராங்க. இந்த இரண்டு தொடர்களுமே ரசிகர்களின் மத்தியில மிக பெரும் வரவேற்பை பெற்றிருக்கின்றது. இவங்க நடிகர் சூர்யா நடிப்பில் வெளிவந்த எதற்கும் துணிந்தவன் அப்படின்ற படத்துல துணை கதாநாயகியாக நடித்து அசத்திருந்தாங்க. அந்த வகையில ரசிகர்களால என் இதய அழகு ராணி என்று அழைக்கப்படக்கூடிய இவங்க டெஸ்லா அழகி என்றும் கொண்டாடப்படுறாங்க. அது என்ன இவங்களை டெஸ்லா அழகி என்று அழைக்கிறாங்க அப்படின்ட்டு உங்களுக்கு சந்தேகமா இருந்தது அப்படின்னா, ஷூட்டிங் ஸ்பாட்ல இருக்கக்கூடிய சிறுவர்கள் முதல் அனைவருமே இவங்களை டெஸ்லா அக்கா, டெஸ்லா அழகி அப்படின்ட்டு தான் கூப்பிடுறாங்களாம். இதை பற்றி ஆரம்பத்துல அவங்களுக்கே புரியலையாம். என்ன இது, நம்மளை எதுக்கு டெஸ்லா அழகின்னு சொல்றாங்க அப்படின்ற மாதிரி divya duraisamy அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே தெரியாம விழித்து இருக்காங்க. ஓ, இதுதான் காரணமா அப்படின்ற மாதிரி divya duraisamy அவர்கள் புரிந்து கொண்டிருக்காங்க. அது என்னன்னா, டெஸ்லா லோகோவை போல அவங்களுடைய தொப்புள் இருப்பதால தான் டெஸ்லா அழகி அப்படின்ட்டு ரசிகர்களால அழைக்கப்படுறாங்களாம். இது பற்றி divya duraisamy அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அதை விட என்னுடைய இதயம்தான் மிகவும் அழகானது. எனவே எப்போது பார்த்தாலும் என்ன டெஸ்லா டெஸ்லா அழகி என்று அழைக்கக்கூடிய ரசிகர்களே இங்க வாங்க, என்னுடைய இதயம் எவ்வளவு அழகானது என்று பாருங்க என காட்ட வேண்டும் என்று சிரித்தபடி சொன்னாங்க. இதனை சற்றும் எதிர்பாராத ரசிகர்கள் என்ன செய்வது அப்படின்ட்டு தெரியாம அதுவும் ரொம்ப அழகுதான் அப்படின்ற மாதிரி ஆராதனை செய்துட்டு வராங்க. செய்தி வாசிப்பாளராக இருந்து நடிகையாக மாறினவங்கள்ல divya duraisamy அவர்களும் குறிப்பிட வேண்டியவங்க. தற்போது இவங்க கைவசமும் நிறைய படங்கள் இருக்கின்றது. divya duraisamy அவர்கள் நடித்த படத்துல உங்களுக்கு பிடித்த படம் எது அப்படின்றதையும், செய்தி வாசிப்பாளராக இருந்து சினிமாவிற்குள் இவங்க நுழைந்த இந்த திரை பயணத்தை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. அடுத்து இந்த வரிசையில நான்காவதா நாம பார்க்க போறது losliya. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூற்று ஆறு மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி இலங்கையில கிளிநொச்சி அப்படின்ற பகுதியில பிறந்தவங்க தான் losliya அவர்கள். இவங்களுடைய சொந்த ஊர் திருகோணமலை. இவங்க ஒரு கிறிஸ்தவ குடும்பத்துல பிறந்தவங்க. இவங்களுடைய தாயும் தந்தையும் இலங்கையின் யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவங்க. அதன் பிறகு இவங்களுடைய குடும்பம் திருகோணமலைக்கு இடம்பெயர்ந்திருக்காங்க. தன்னுடைய கல்வியை, பள்ளி படிப்பை திருகோணமலையில தான் பயின்று இருக்காங்க.
நான்கு ஆண்டுகளாக இலங்கையின் கொழும்பு நகர்ல வசித்துட்டு வராங்க. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு வரை இலங்கையின் தமிழ் தொலைக்காட்சியான சக்தி என்ற தொலைக்காட்சியில நிகழ்ச்சி தொகுப்பாளராகவும் செய்தி வாசிப்பாளராகவும் பணியாற்றியிருக்காங்க. அதன் பிறகு தன்னுடைய பணியிலிருந்து விலகி இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான பிக் பாஸ் சீசன் த்ரீ நிகழ்ச்சியில கலந்து கொண்டு பிரபலமானாங்க. பிறகு இவங்களுக்கு ஏகப்பட்ட பட வாய்ப்புகள் வர தொடங்கியது. இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு ஹர்பஜன் சிங் மற்றும் நடிகர் அர்ஜுன் அவர்கள் நடித்த பிரெண்ட்ஷிப் அப்படின்ற படத்தின் மூலமாக கதாநாயகியாக தமிழ் திரைத்துறைக்குள் அறிமுகமானாங்க. இந்த திரைப்படம் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று செப்டம்பர் பதினேழாம் தேதியன்று திரையரங்கில் வெளியானது. இந்த படம் ஓரளவுக்கு நல்ல வரவேற்பை அவங்களுக்கு பெற்று தந்தது. அதன் பிறகு நிறைய திரைப்பட வாய்ப்புகள் வர தொடங்கி இருக்கின்றது. மிக முக்கியமாக ஏகப்பட்ட விளம்பரங்கள்லையும் losliya அவர்கள் நடித்துட்டு வராங்க. அடுத்து இந்த வரிசையில கடைசியா ஐந்தாவதா நாம பார்க்க போறது sharanya turadi. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி சென்னையில் பிறந்தவங்க தான் sharanya turadi. இவங்களுடைய தந்தை சுந்தர்ராஜ். இதனால sharanya turadi Sundarraj என்று அழைக்கப்படுறாங்க. தன்னுடைய பள்ளி படிப்பை சென்னையில முடித்திருக்காங்க. எம்ஓபி வைஷ்ணவ் மகளிர் கல்லூரியில கல்லூரி படிப்பை முடித்திருக்காங்க. அங்க ஒலிபரப்பு தொடர்பு துறையில முதுகலை பட்டமும் பெற்றிருக்காங்க. அதன் பிறகு புதிய தலைமுறை தொலைக்காட்சியில சேர்ந்தாங்க. அங்கு செய்தி வாசிப்பாளராக, செய்தி நிருபராக நான்கு ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றியிருக்காங்க. புதிய தலைமுறை தொலைக்காட்சியில சினிமா பிரபலங்களுடைய செய்தி நிகழ்ச்சியையும் தொகுத்து வழங்கி இருக்காங்க. புதிய தலைமுறையில பணியாற்றும் போது அவங்களுக்கு இரண்டு திரைப்படங்கள்ல நடிக்கக்கூடிய வாய்ப்பு வந்தது. சென்னை உங்களை அன்புடன் வரவேற்கிறது மற்றும் ஆயிரம் முத்தங்களுடன் தேன்மொழி ஆகிய படங்கள்ல நடித்திருந்தாங்க. புதிய தலைமுறை தொலைக்காட்சியில நான்கு ஆண்டுகள் பணியாற்றி இருக்காங்க. இவங்களுடைய பணியை போற்றி புதிய தலைமுறை தமிழன் விருது இவங்களுக்கு வழங்கி இருந்தது. அதன் பிறகு இவங்க வேலையை விட்டுட்டு சில மாதங்கள் லண்டனுக்கு போயிட்டு இருந்தாங்க. திரைப்படங்கள்ல நடிக்கும் ஆர்வத்தோட இந்தியா திரும்பிய அவங்க நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு தொலைக்காட்சியில மூத்த செய்தி நிருபராக சேர்ந்தாங்க. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு வினோதி என்ற கதாபாத்திரத்துல சென்னை உங்களை அன்புடன் வரவேற்கிறது அப்படின்ற திரைப்படத்துல நடித்தாங்க. அதன் பிறகு இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு வரை விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான நெஞ்சம் மறப்பதில்லை அப்படின்ற தொடர்ல சரண்யா விக்ரம் என்ற கதாபாத்திரத்துல நடிச்சிருந்தாங்க. இந்த தொடர் இவங்களுக்கு மிக பெரும் வரவேற்பை பெற்று தந்தது. இதில் நடித்ததற்காக விஜய் தொலைக்காட்சியில புதுமுக நடிகை என்ற விருதையும் பெற்றாங்க. அதன் பிறகு இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஜெமினி தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான ரோஜா என்ற தெலுங்கு மொழி தொடர்லையும் நடித்தாங்க. இந்த தொடர் சன் டிவி தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் ரோஜா என்ற தொடரின் தெலுங்கு மொழியாக்கம் என்பதும் குறிப்பிட வேண்டியது. அதே ஆண்டில் சன் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான ரன் என்ற தொடரில் திவ்யா என்ற கதாபாத்திரத்துல நடித்திருந்தாங்க.
இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு ஆயிரம் முத்தங்களுடன் தேன்மொழி அப்படின்ற படத்திலையும், இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு சென்னை உங்களை அன்புடன் வரவேற்கிறது அப்படின்ற படத்திலையும், இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு என் ஃபோர் அப்படின்ற படத்திலையும் நடித்திருக்காங்க sharanya turadi அவர்கள்.
சென்னையில் பிறந்து வளர்ந்து செய்தி வாசிப்பாளராக இருந்து அதன் பிறகு சீரியலுக்குள் நுழைந்து சினிமாவில் காலடி எடுத்து வைத்து தனக்குன்னு ஒரு இடத்தை பிடித்திருப்பவங்க தான் sharanya turadi அவர்கள். அடுத்ததான் நாம பார்க்க போறது kanmani அவர்கள். இவங்க இந்த லிஸ்ட்ல இல்லை. ஏன் அப்படின்ட்டு கேட்டீங்கன்னா அதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கின்றது. சினிமாவில் இருக்கக்கூடிய நடிகைகளுக்கு இணையாக தனக்குன்னு ஒரு ரசிகர் கூட்டத்தை உருவாக்கி இருப்பவர் தான் செய்தி வாசிப்பாளர் kanmani அவர்கள். இவங்க ஆரம்பத்துல ஜெயா டிவியில் செய்தி வாசிப்பாளராக தன்னுடைய பணியை துவங்கியிருக்காங்க. அதன் பிறகு நியூஸ் எயிட்டீன், காவேரி போன்ற பல தொலைக்காட்சிகள்ல நியூஸ் ரீடராக பணியாற்றி இருக்காங்க. தற்போது சன் டிவியில செய்தி வாசிப்பாளராக பணியாற்றிட்டு வராங்க. kanmani அவர்களுக்கு தொடர்ந்து சீரியல்கள்லையும் சினிமாவிலையும் நடிக்க வாய்ப்புகள் குவிந்து கொண்டே இருக்காம். ஆனா அதிலெல்லாம் எனக்கு ஆசை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தொடர்ந்து செய்தி வாசிப்பாளராக தன்னுடைய கவனத்தை செலுத்திட்டு வராங்க. இவங்களும் நிச்சயம் ஒரு நாள் சீரியல்கள்லையோ அல்லது சினிமாவிலையோ நடிப்பாங்க அப்படின்றது தான் ரசிகர்களின் ஒரு எண்ணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இப்படியாப்பட்ட kanmani அவர்கள் காதல்ல விழுந்திருக்காங்க. மலையாள திரைப்படத்தில் அறிமுகமான நவீன் அப்படின்றவரு சில தமிழ் படங்கள்ல சின்ன சின்ன வேடங்கள்ல நடித்திருக்காரு. ஆனா இதயத்தை திருடாதே அப்படின்ற சீரியல் மூலமாகத்தான் மிக பெரும் அளவுல பிரபலமாகி இருக்காரு. நவீன் kanmani இருவரின் குடும்பத்தினரும் நண்பர்களாக இருந்திருக்காங்க. இதனால ஆரம்பத்துல நண்பர்களாக மாறிய நவீனும் கண்மணியும் அதன் பிறகு காதலர்களாக மாறியிருக்காங்க. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் இரு வீட்டாரின் சம்மதத்தோட இந்த காதல் ஜோடியின் திருமணம் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் முன்னிலையில இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூன் பத்தாம் தேதி இவங்களுடைய திருமணம் நடைபெற்றது. இவங்க எப்படியும் சீரியல்கள்லையோ அல்லது சினிமாவிலையோ நடிக்க வருவாங்க அப்படின்னுட்டு இவங்களுடைய ரசிகர்கள் காத்து கொண்டிருக்காங்க. இப்படியா பார்த்தீங்கன்னா செய்தி வாசிப்பாளராக இருந்து சினிமாவிற்குள் நுழைந்த priya bhavani shankar, losliya, divya duraisamy, anitha sampath, sharanya turadi இந்த ஐந்து நடிகைகளை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த ஐந்து பேர்ல உங்களுக்கு பிடித்த நடிகை யார் அப்படின்றத கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. செய்தி வாசிப்பாளராக இருந்து நடிகையாக மாறின இந்த ஐந்து நடிகைகளை பற்றி பலரும் பல விஷயங்களை தெரிந்து கொள்ள இது கண்டிப்பாக உதவும்.